வணக்கம், நான் தான் நாமு சுங்கம் பேசுகிறேன். நாமு சுங்கம் நாமு சுங்கமான நான் பொள்ளாச்சியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் ஆழியார் டேம் வால்பாறை போகிற வழியில் நான்கு வழிகளை இணைக்கிற முக்கியமான பகுதியாக இருக்கிறேன். நாமு சுங்கமான நான் காலங்காலமாக நான் இங்கே தான் இருக்கிறேன். நீங்கள் இப்போ பார்க்குற என்னோட வளர்ச்சி இந்த பத்து வருஷத்துக்குள்ளே தான். ஜனங்களோட பயணமும் பொருளாதாரமும் பெருசாக விரியும் போது என்னோட வளர்ச்சியும் பெருசாக மாறிடுச்சு. என்னோட பின்கோடு கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் நாமு சுங்கம் ஆறு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஏழு. நாமு சுங்கமான இங்கிருந்து நாமு சுங்கம், உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல், மதுரை, திருச்சின்னு பஸ் பயணம் செய்யலாம். நாமு சுங்கம் ஆனைமலை கேரளான்னு பஸ் பயணம் செய்யலாம். நாமு சுங்கம் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு, சேலம்னு சென்னை வரைக்கும் பஸ் பயணம் செய்யலாம்.